வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் ரிச் லஞ்ச் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ஒன் பார்ட் ரெசிபியாக குயிக்காக டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் செய்து கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ப்ளஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் லஞ்ச் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து கேரட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 முந்திரியை கழுவிட்டு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 3-3 மிளகு மட்டும் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது ரெண்டுமே பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி, அதுக்கப்புறம் அந்த கேரட் பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட் வந்து நம்ம வேக வைக்காமல் பச்சையாக அரைச்சிருக்கிறதால இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊற வச்சுருந்த 2 ஸ்பூன் அரிசி, 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு 15 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடியை போட்டுட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 5 விசிலுக்கு பின்னாடி இதெல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. தேங்காய் பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் தண்ணி மாதிரி தேங்காய் பாலாக தான் சேர்த்துருக்கேன். கெட்டியான தேங்காய் பால் சேர்க்காதீங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், கொஞ்சம் அது கூட தண்ணியும் கலந்து ஒரு டம்ளராக சேர்த்துக்கோங்க. பாருங்கள் இதெல்லாம் எவ்வளோ குழைவாக வெந்து வந்துட்டுருக்குன்னு. இப்போது இதை வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உங்கள் குழந்தை எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு மசிச்சுட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் ஊட்டி விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க அழகாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.